Hello friends, welcome to Simple Vlog. இன்றைக்கி நம்ம சேனலில் காளான் கிரேவி எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். இது சப்பாத்தி, இட்லி, தோசை, சாதத்துக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப சுவையான முறையில் இருக்கும். நீங்கள் வீடியோ முழுமையாக பார்த்துட்டு இந்த சுலபமான காளான் கிரேவியை ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கன்லாம் ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். காளான் வந்து ஒரு பாக்கெட் எடுத்து இந்த மாதிரி பெரிய பீஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. கட் பண்ணிவிட்டு சுத்தம் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இதுக்கு ஒரு தேங்காய் பேஸ்ட் அரைக்கிறதுக்கு தேங்காய் வந்து கால் மூடி, பூண்டு நாலு, சின்னதாக இஞ்சி, ஒரு பெரிய வெங்காயம், மல்லித்தழை கொஞ்சமாக, முந்திரி அஞ்சு பல், கசகசா அரை டீஸ்பூனு, பட்டை கொஞ்சமாக, சோம்பு அரை டீஸ்பூனு, ரெண்டு கிராம்பு, மிளகு கால் டீஸ்பூனு. இது ஒரு பாக்கெட் காளானுக்கு மட்டும் மசாலா பொருள் எடுத்துருக்கிறேன். நீங்கள் வந்து இதையெல்லாம் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்தி அரைச்சிட்டு வந்துடலாம் நல்லா நைஸாக. இப்போ மிக்சி ஜாரில் எல்லா பொருளையும் சேர்த்திக்கலாம். தேங்காய், முந்திரி, பூண்டு, இஞ்சி, பெரிய வெங்காயம், மல்லித்தழை, கசகசா, சோம்பு, பட்டை, கிராம்பு, மிளகு எல்லாம் சேர்த்திட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்திட்டு நல்லா நைஸாக அரைச்சி ரெடி பண்ணிக்கலாம். இப்போ அரைச்சிட்டு வந்த தேங்காய் பேஸ்ட்டு ஓரமாக இருக்கட்டும். வாங்க அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு கடாய் அடுப்பில் வச்சுட்டு கடாய் சூடானதும் இதில் ரெண்டு குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் சேர்த்திக்கலாம். எண்ணெய் சூடானதும் இதில் வந்து பிரிஞ்சி இலை மட்டும் கொஞ்சமாக சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நல்லா பொரிஞ்ச மிட்டி இதில் சின்ன வெங்காயம் ஒரு இருபது சின்ன வெங்காயம் ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். கருவேப்பிலை இதோடு சேர்த்திட்டு நல்லா வதக்கிக்கலாம். வதக்கும்போது இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து ஒரு டீஸ்பூன் சேர்த்திட்டு நல்லா வதக்கலாம் வெங்காயத்தை. பெரிய வெங்காயம் இருந்தால் கூட நீங்கள் சேர்த்திக்கலாம். இதில் தக்காளி வந்து பெரிய தக்காளியை ஒன்று எடுத்து பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்தி இதுக்கு கல்லுப்பு தேவையான அளவு சேர்த்தி நல்லா தக்காளி கொலையை வதக்கிக்க வேணும். தக்காளி வதக்கியது இல்லை மல்லிப்பொடி ரெண்டு டீஸ்பூனு, மிளகாய்த்தூள் ஒரு டீஸ்பூனு, மஞ்சத்தூள் கால் டீஸ்பூன் சேர்த்திட்டு நல்லா ஒரு நிமிஷம் அப்படியே எண்ணெயிலே பெரட்டிட்டு இதில் சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற காளானையும் சேர்த்திட்டு தண்ணி சேர்க்காம ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே கிளறிட்டு நல்லா வேக வச்சுக்கலாம். இப்போ இதே தண்ணி விடும். மூடி போட்டு வேக வச்சிங்கன்னா நல்லா வெந்து வந்துடும். இப்போ வந்து இதில் மசாலா பேஸ்ட்டு சேர்த்திட்டு கிளறி விட்டுக்குங்க. கிளறிட்டு தண்ணி சேர்க்கக்கூடாது. ஒரு நிமிஷம் நல்லா கிளறி விட்டுட்டு பச்சை வாசம் போனது பிறகு மிக்சி சாறு வந்து அலசி இதில் அரை கப்பு மட்டும் சேர்த்திட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம கிரேவியே செய்கிறனால குறைவான தண்ணி விட்டால் போதுமானது. கலந்து விட்டுட்டு மூடி போட்டுட்டு ஒரு கால் மணி நேரம் குக் பண்ண வேணும். இப்போ குக் பண்ணும்போது அடிக்கடி ஓப்பன் பண்ணி கிளறி விட்டுக்குங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். இப்போது நல்லா கால் மணி நேரம் வெந்து தொக்கு ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. காளான் வந்து நல்லா டேஸ்ட்டான முறையில் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு மல்லித்தழைகளை வந்து நல்லா பொடியை கட் பண்ணி சேர்த்திட்டு கிளறிட்டு இறக்கிக்கலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சுவையான முறையில் காளான் கிரேவி வந்து சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்கும் டேஸ்டான முறையில் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இந்த காளான் கிரேவிக்கு இந்த பொருட்களெல்லாம் சேர்த்து ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப அருமையான சுவை தரும். அடுத்த வீடியோவில் வேறொரு ரெசிபியோடு பார்க்கலாம். Okay, bye.